தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஊழல் பெருச்சாலிகளை சுற்றி வளைக்கும் எம்ஏசிசி இந்த அறுபது வருடத்தில் எத்தனை கோடி கொள்ளை அடித்திருப்பார்கள்? ஊழல் பெருச்சாலிகளுக்கு எதிராக எம்ஏசிசி எனப்படும் ஊழல் தடுப்பு ஆணையம் எடுத்து வரும் அதிரடி நடவடிக்கையால் அரசியல்வாதிகள் வயிற்றில் புலியை கரைத்துள்ளது. கடந்த வாரத்தில் முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரியுடன் தொடர்புடைய நான்கு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டனர். மேலும் இதன் மீதான விசாரணைக்கு உதவ பலர் அழைக்கப்பட்டுள்ளனர். இந்த அதிரடி கைது நடவடிக்கையை எம்ஏசிசி தலைமை ஆணையர் தான் ஸ்ரீ அசாம் பாக்கியும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். விசாரணைக்கு உதவ முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் அழைக்கப்படுவாரா என்ற கேள்விக்கு விசாரணைக்கு உதவ வாக்குமூலம் அளிக்க எம்ஏசிசி யாரை வேண்டுமானாலும் அழைக்கும் என்று அவர் கூறினார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பகதான் ஹரப்பான் ஆட்சியை கவிழ்த்த பின்னர் நாட்டில் அடுத்த அரசியல் நாடகங்கள் அரங்கேற்றம் கண்டது. அப்போதுதான் நாட்டின் ஒன்பதாவது பிரதமராக டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் பதவி வகித்தார். இவர் ஒரு ஆண்டு ஒரு மாதம் மட்டுமே பிரதமராக இருந்தார். ஆனால் இந்த ஒரு வருட காலத்தில் அவரின் அதிகாரிகளிடம் இருந்து பதினேழு கோடி வெள்ளி மற்றும் எழுபது லட்சம் வெள்ளி என தங்க கட்டிகளை எம்ஏசிசி பறிமுதல் செய்து இருப்பது நாட்டில் அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் அதிகாரிகள் வீடுகளில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் இந்த ரொக்கம் மற்றும் தங்க கட்டிகள் சிக்கியதாக எம்ஏசிசி விளக்கம் அளித்துள்ளது. ஒரு வருடத்தில் எத்தனை கோடி என்றால் முன்பு அறுபது ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தவர்கள் எவ்வளவு சுருட்டி இருப்பார்கள் என்ற கேள்வி மக்கள் முன் எழுகிறது. நாட்டின் பத்தாவது பிரதமராக பதவியேற்றுள்ள டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கம் ஊழலுக்கு எதிராக உள்ளது. யார் தவறு செய்தாலும் அரசாங்கம் அவர்களை தற்காத்துக் கொள்ளாது என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அன்று தொட்டு இன்று வரை ஊழலுக்கு எதிராக துணிந்து போராடுகிறார். மக்களின் பணத்தை கொள்ளையடித்த அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளுக்கு எதிராக ஊழல் தடுப்பு ஆணையம் எடுத்து வரும் அதிரடி நடவடிக்கைகள் மிகவும் பாராட்டுக்குரியது. அந்த வகையில் அறுபது ஆண்டுகளாக மக்கள் பணத்தை சுருட்டிய களவாணிகள் மீது எம்ஏசிசி நடவடிக்கை பாய வேண்டும். இதைதான் மக்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறார்கள். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இப்போது நாட்டை சிறந்த வழியில் வழிநடத்தி வருகிறார். பொருளாதார முன்னேற்றம் அடைந்து வருகிறது. இபிஎஃப் சந்தாதாரர்களுக்கு ஆறு புள்ளி மூன்று விழுக்காடு லாப ஈவு வழங்கப்படுவது மடானி அரசாங்கம் சரியான திசையில் செல்கிறது. அதே சமயம் ஊழல் பெருச்சாளிகளை எம்ஏசிசி விட்டுவிடக் கூடாது என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.